அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar Sumo next channel. வழக்கமாக உலக செய்திகள் உலக செய்திகளையும் தாண்டி நான் நேற்று நேற்று இரவு பதி பதிவோட சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நஸ்ரியாத் கே கேம்புக்குள்ளார நடத்தப்பட்ட தாக்குதல், அதுக்கப்புறம் ரெஸ்கியூ பண்ணியிருந்தாங்க இல்லையா, மீட்டு கொண்டு போனாங்க இல்லையா பிணைய கைதிகளை. ஸோ இறப்புகள் எவ்வளோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, ரஷ்யாவில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, எமினி ஹவுதிகள் வந்து இன்னைக்கு ஐநாவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், அதாவது ஐநா ஊழியர்கள் ஏமனுக்குள்ளே ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்கள வந்து கடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இன்னும் அரசியல் களம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடித்திருக்கிறது இங்கே இந்தியாவை போலவே. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஸோ நேற்று பிணைய கைதிகளை நாலு பேர்த்த உள்ளே போகுது நஸ்ரியத் கேம்புக்குள்ளார நு நுழைந்து, குறிப்பாக அகதிகள் தங்குகின்ற முகாமில் நுழைந்து மீட்டுட்டு போனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் என்ன, அமெரிக்கா பின்புலமாக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு உதவி செய்திருப்பதாக இன்றைக்கி ஊடகங்கள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஒரு சில யூனிட்டே வந்து ஒர்க் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்று சொன்னாதான் அதே தான் திருப்பி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்று விதமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அல்ஜசீரா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் இரநூத்தி பத்து பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நான்கு பேரை மீட்பதற்காக இரநூத்தி பத்து பேர்த்த வந்து கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் எண்பதுலேருந்து நூறு, இன்னும் கிரெடிபிலிட்டி, அதாவது கிரெடிபிலிட்டினா நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து அப்படின்னா அல்ஜசீரா இரநூத்தி பத்து சொன்னாலுமே இன்னும் வேறு சில ஊடகங்கள் மாறி மாறி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஹமாஸ் தரப்புலானா இரநூத்தி பத்து தான், இரநூத்தி பத்து பேர் வந்து இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரிய அளவுக்கு யாரை தூர்வாரி இருக்காங்கன்னா, தூர்னா பயங்கரமாக கடினமாக திட்டுறாங்க அப்படின்னா, அந்த லைவ் டெலிகாஸ்டில் போகும்போது வந்து அல்சிசியை திட்டுறாங்க, அப்புறம் சல்மான் அவர்களை திட்டுறாங்க, பின் சல்மான் அவர்களை வந்து திட்டுறாங்க, அப்புறம் கிங் ஆஃப் ஜோர்டன் அவர்களை வந்து திட்டுறாங்க. அவங்க யாருமே வந்து எங்களுக்கு உதவி செய்யலை, அவங்கள கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுக்கணும், காட் will take revenge, அவங்கள வந்து நிச்சயமாக ரிவெஞ்ச் எடுப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலாக என்ன மாதிரியான ஹேஷ்டாக் வந்து ஃபுல்லாக கிரியேட் ஆகுது அப்படின்னா, நாலு பேர் மீட்பதற்காக இரநூத்தி பத்து பேர் வந்து பண்ணியிருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. நேற்று பைடன் தரப்புலேருந்து செய்தி தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை நாங்கள் வந்து முன்பே சொல்லியிருந்தோம், நீங்கள் பிணைய கைதிகளை விடுவிக்கலை அப்படின்னா Isreal தரப்பில் எந்த எல்லைக்குனாலும் போவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன், அதுதான் இப்போ நடந்திருப்பது, நடந்திருப்பதற்கான காரணமும் அதுதான். ஸோ அவங்க டெட்லியஸ்ட் எண்டு, அவர் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹமாஸ் தரப்பில் சொல்லப்பட்ட செய்திகள் என்ன அப்படின்னா, அமெரிக்க தரப்புலேருந்து நீங்கள் பிணைய கைதிகளை விடுவீங்க, அதுக்கப்புறம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம்னு சொல்லும்போது நாங்கள் விடுவிக்கலை, ஏன்னா அவங்களுடைய பேச்சுவார்த்தை வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை, போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான ஒரு கிளாரிட்டி இல்லாதனால, ஒரு தெளிவின்மை இல்லாதனால நாங்கள் விட முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ பைடன் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்தையும் அவங்க எந்த எல்லைக்குனாலும் சொல்லுவாங்க. அதை அப்புறம் நாங்கள் ஒன்றும் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோன்ற மாதிரி ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. அதை நேற்று நினைவுபடுத்துகிறாங்க. நினைவுபடுத்துறது இல்லாமல் மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அமெரிக்கா தரப்பில். இப்போ கூட டைம் இருக்குது, நீங்கள் பிணைய கைதிகளை விட்டுட்டு விடுங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு நாட்கள் நெருங்கி விட்டது, நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ப ஹமாஸ் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிச்சயம் வந்து விடுவிக்க மாட்டோம்னு இருக்காங்க. ஆனால் நேற்று இஸ்ரேல் தரப்பில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அந்த மீட்பு நடவடிக்கையில் ஹமாஸ்னுடைய ஜெனரல் செக்யூரிட்டி ஒருத்தர் வந்து ஐயாத் ஹல்மஹரி அப்படின்ற ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அதில் அவரை வந்து கொண்டுட்டு தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தோம். அவர் தான் எங்களுக்கு இடையில இருந்தார். அவரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு அவனை மீட்டுட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஊடகங்களில் வந்து நிறைய கேள்வியெல்லாம் வந்து இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் தாக்கல் நடத்தும் போதும் இல்லை அட்டாக் பண்ணும் போதோ இல்லை குண்டுகள் போடும் போதும் ஒரு விதமான சைரனோ ஒரு விதமான எச்சரிக்கையெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏதாவது ஒன்றாவது கொடுப்பாங்க. பட் இதுக்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் வைக்கப்பட்டதுக்கு நாங்கள் மறைமுகமாக எங்கள் பிணையகைதிகளை மீட்க போகும்போது நாங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம் அப்படின்னா அவங்க உஷாராக அவங்கள வேற எங்கேயாவது கொண்டு போயிருப்பாங்க. இது எப்படிங்க முன்கூட்டியே சொல்ல முடியுது? One of the secret operation. Suppose நாங்கள் பிணைய கைதிகள் இந்த இடத்துல மீட்டுட்டு வரல அப்படின்னா நீ எங்கள் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை நிரூபிக்கலாம். நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நாலு பேரில் ஒருத்தரை மீட்பதற்காக எத்தனை உயிர்கள்னாலும் பலி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவங்க தரப்புல தயாராக இருக்காங்க. அதற்காக தான்ன்றாங்க. இப்போ கூட இஸ்ரேல் தரப்புல இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் வந்து என்ன மாதிரி எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னா இரண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாங்க. ஒன்று, நீங்கள் வந்து ஹமாஸ் இருக்கக்கூடிய இருப்பிடங்களை கூட இருக்கணும்னு நீங்கள் சொல்ல தேவையில்ல, அவங்கள பற்றி யாருன்னு கூட சொல்ல தேவையில்ல. பட் பிணைய கைதிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஹமாஸ் ஆச்சு, இந்த பக்கம் வந்து இஸ்ரேல் ஆச்சு. கொஞ்சம் அது உயிரிழப்புகள் குறையுமோ அப்படின்ற ஒரு ஆதங்கமும் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா நேற்று உயிரிழப்புகள்லாம் வந்து நிறைய வீடியோலாம் பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாக இருந்தது. ஒரு ஒரு அப்பா தான் தன் குழந்தைய அப்படியே கையில் ஏற்றுட்டு ஒரு மாதிரி அழுந்துட்டு போகிறாரு. மேபி பையன் இறந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அந்த பக்கம் அடிபட்டு நிறைய செதறிடுச்சு இந்த சைடெலாம். அதுக்கப்புறம் அந்த பையன் திரும்பி அழுகுறான். அதுக்கப்புறம் திரும்பி வந்து அந்த கேம்பை நோக்கி ஓடுறாரு, ரொம்ப குடுகுடுன்னு ஓடுறாரு, எப்படியாவது காப்பாற்றிடலாமான்ற எண்ணம். இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறது, நிறைய பெண்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, நிறைய குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே யார் அப்படின்னா அகதிகளில் வாழ்க்கையே தேடி போனவங்க தான், அகதிகளாக இருந்தவங்க தான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா அவர்கள் அதாவது மேபி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதான்னு தெரியல, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிணைய கைதிகள், இஸ்ரேலினுடைய பிணைய கைதிகள் வந்து இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக தெரிந்திருக்கும். கரெக்டாக பாவம் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. நிறைய உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாக கூடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய deadliest attack, one of the deadliest அட்டாக்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த அளவுக்கான தாக்குதல் எதுவுமே இல்லை. அதாவது நம்ம ஒரே நாளில் இரநூத்தி பத்து பேர் இருந்த செய்திகள்லாம் வரல, நூறு, நூற்றி பத்து, அறுபது அது மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த தடவை வந்து பெரிய இழப்புகள் அப்படின்னு சொல்ல முடியும் நிச்சயமாக.
யார் தரப்பில் எங்கே குற்றங்கள் இருக்கிறதோ இறப்பது என்பது அப்பாவி பொதுமக்கள் மிகப்பெரிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா காசாவில் மக்கள் தொகையே என்ற அளவுக்கு ஆகிடும் போல அந்த அளவுக்கு தாக்குதல் என்பது அதிகமாகி கொண்டு தான் இருக்கிறது. அமெரிக்கா மீண்டும் ஓடி வந்திருக்காங்க. நாங்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஈடுபடுறோம், ஏதாவது நீங்கள் பண்ணுங்கன்னு இருக்காங்க. ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்கிறாங்க. ஆக மொத்தம் அமெரிக்கா வந்து இந்த மிதக்கும் பாலத்தை கொண்டு வந்து உதவிகள் செய்ய வரல, இருக்கிறதையும் முடிக்கிறது தான் வராங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்து வர தொடங்கி இருக்கிறது. ஸோ அமெரிக்கா இஸ்ரேலை கண்டிக்கவில்லை, இஸ்ரேலுக்கு மதிம மறைமுகமாக உதவி செய்து வெளிப்படையாக கண்டித்து கொண்டிருக்கின்ற மாதிரி ஊடகங்கள் வந்து ஊடகங்கள்ன்றத விட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது அதுதான் தெரியுது. சரி, அடுத்து நம்ம எமினி ஹவுதிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஐம்பது ஃபேக்கல்டிஸ் யார் அப்படின்னா ஐநாவில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து ஹியூமனிடேரியன் ஆர்கனைசேஷன் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்யக்கூடிய நபர்களை கடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஹேடன் இருக்குது, நீங்கள் அங்கே வந்து மூவ் பண்ணணும், நீங்கள் நாங்கள் சொல்கிற பகுதியில் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க ஹமாஸ் ஹமாஸ்ன்னு பாருங்க, எமினி ஹவுதிகள் சார்பாக. ஏன் அப்படின்னா நீங்கள் இங்கே இருந்துட்டு நீங்கள் எங்கள் இதில் நிறைய ஊடுருவமாக தெரியுது, வெளியே வெளியே இடத்துக்கு போங்கன்னு மாதிரி சொல்லப்பட்டதாக தெரிகிறது. அவங்க இல்லை நாங்கள் இங்கே இருந்தால் உதவிகள் செய்ய முடியும்னு சொன்னோடனே நீ வலுக்கட்டாயமாக வந்து கடத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. ஐம்பது பேர்னு ஊடகங்கள் ஃபஸ்ட்டு நேற்று அப்படி தான் ரொம்ப பரபரப்பாச்சு. அதுக்கப்புறம் பிபிசி போன்ற ஊடகங்கள்லாம் வந்து பதினோரு பேர்த்த வந்து டீடைன் பண்ணியிருக்காங்க, மீதியெல்லாம் கூட விட்டுட்டாங்க. பட் பதினோரு பேர்த்த வந்து ஃபுல்லாக டீடைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது உலக நாடுகளிலிருந்து மிகப்பெரிய கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. என்ன நீங்கள் வேறு என்னனாலும் யாருனாலும் கடத்திட்டு கொண்டு போகலாம், ஐநாவில் வேலை செய்கிறவங்களை கொண்டு போயிட்டு நீங்கள் கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவருடைய நோக்கமும் உள்ளர்த்தம் வேறு மாதிரி தெரிகிறதுன்ற மாதிரியான கண்டனங்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன்றதை விட இப்போ அனைவரும் ஒருங்கிணைந்து எமினி ஹவுதிகள் மீது எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கும் பொருளாதார தடைகளை போ போடுவதற்குமான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த பிணைய கைதிகள் கடத்தப்பட்டது வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேச பொருளாக இருக்கிறது. ஹமாஸ்னுடைய லீடர் இஸ்மாயில் ஹனியன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் சரண்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை, அதுக்கான எல்லாமே ஆஸ்டேஜஸ் நாலு பேர்த்த ஃப்ரீ பண்ணுறதுனால நீங்கள் சொல்கிறீங்க. பட் நேற்று நசரியத் கேம்பில் அவங்க தாக்கல் நடத்தப்பட்டதில் எத்தனை பிணைய கைதிகள் இருந்தாங்கன்ற லிஸ்ட்டை கூட பாருங்கன்னு இருக்காங்க. அபு ஒபேத் ஒபேதானுடைய ஸ்பீச் வெளியே வந்ததாகவும் அதில் நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து பிணைய கைதிகள் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. அதாவது நாலு பேர் உயிரோடு மீட்பதற்காக நாற்பத்தி ஒரு பிணைய கைதிகள் அந்த இடத்துல இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா, what ever it is, பிணைய கைதிகள் இறந்து போயிருக்கிறாங்கன்னும் போது அப்போ அந்த அகதிகள் முகாமில் நீங்கள் தங்க வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அப்போ இத்தனை நாள் இஸ்ரேல் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் உண்மையாகதான் இல்லையா? அந்த இடத்துல இஸ்ரேல் இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? மக்களை மக்கள் மக்கள் முன்னாடி பிணைய கைதிகளை வச்சுக்கிட்டு அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் நிரூபணம் பண்றீங்க. அந்த இடத்துல நாற்பத்தி ஒரு பேர் அப்போ அகதிகள் முகா முகாமில் இருந்திருக்கிறாங்கன்றதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லும் போது இந்த தாக்குதலை வெளிப்படையாக கண்டிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். பார்க்கலாம். இருந்தாலும் இஸ்ரேலை பிளாக் லிஸ்டில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் ரொம்ப கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. நீங்கள் நாடுகளுக்கு உதவியில்லை, தீவிரவாதத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈரானுடைய இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் இருந்ததுக்கப்புறம் பிரசிடென்ட்டுக்கான தேர்தல் நடக்குதுல்ல, பிரசிடென்ட்டுக்கான தேர்தல் வந்து இதற்கு முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்குலாம் வேட்புமனு அதிகபட்சம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்து தாக்கல் தாக்கல் பண்ணுவாங்க, அதில் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. இந்த தடவை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பத்துலேருந்து பதினஞ்சுக்கு மேலே தாக்கல்னு போயிட்டே இருக்கிறாங்களாம். அதாவது தாக்கல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களாம், நானும் போட்டியிடுறேன் போட்டியிடுறேன்ற மாதிரி. முன்பு எப்போது அளவுக்கு இல்லாதனால அந்த கார்டியனுடைய கவுன்சில் ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பீ ஸ்போக் பர்சன் வந்து நாங்கள் இதில் ஃபைனலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதான் பாரு, அப்ளிகேஷன் வந்து நிறைய வந்து விழுந்துட்டே இருக்குதா, நானும் அதிபர் தேர்தலில் நிற்கிறேன் அதிபர் தேர்தலில் நிற்கிறேன்ற மாதிரி. அதே தரப்பில் ஈரான் வந்து இன்னொரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய கமாண்டர் ஒருத்தர் வந்து ஜெனரல் கமாண்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வர வர ஈரானில் இருபது பர்சன்ட் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு எண்ணமும் வரல. அது நிறைய பேர் வந்து கன்சீவ் ஆகிறதே வந்து டிக்ளைன் பண்ணிக்கிறாங்க, குழந்தை வேணான்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் நாடுகளோட கலாச்சாரம். எங்களுடைய சுப்ரீம் லீடர் கீமானி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளார நூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் தொகையை உருவாக்கணுன்றதான் எங்களோட எண்ணமே, மக்கள் தொகையை பெருக்குவதுதான் எங்களோட எண்ணமே. ஆனால் வெஸ்டர்ன் கலாச்சாரம் தான் உள்ளே புகுந்து ஊடுருவி எங்கள் மக்கள் தொகையை பிறப்பே வந்து மிகப்பெரிய அளவுக்கு குறைக்கிறாங்கன்ற அளவு சொல்லியிருக்காங்க. அவங்களே மனவேதனையில் இருக்கிறாங்க பாவம். டேட்டிங் ஆப்பு அந்த ஆப்பு கொடுத்து எப்படியாவது குழந்தைகளை பெற்றுவிட வேண்டாமா அப்படின்ற இடத்துல அங்கங்கே பாவம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இவங்க வந்து அவங்க தான் எங்கள் எங்கள் நாட்டில் மக்கள் தொகை பிறக்காமல் போனதுக்கான காரணம் அவங்க தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, அவங்க கலாச்சாரமும் சேர்ந்தான்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்க கலாச்சாரம் ஊடுருவதை விட நீங்கள் உங்கள் நாட்டில் வேறு ஏதாவது சட்டத்திட்டங்களை பாருங்கள். ஆனால் இதை கொண்டு போயிட்டு அங்கே நீங்கள் கம்பேர் பண்ணுறது மற்ற சொல்லலாம், பட் இது எப்படின்னு எனக்கும் தெரியல. பட் ஆனால் வெ வெஸ்டர்ன் நாடுகள் தான் காரணன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைன் செய்திகள் போகும்போது போகிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்கல்ல, இந்த பதிவில் என்ன தோணுது உங்களுக்கு? ஒவ்வொரு நான் புகைப்படமாக அடுத்தடுத்து உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்கள். அந்த புகைப்படம்லாம் பாருங்கள். இவன் தான் நியூ உக்ரைனுடைய ரெக்யூரண்ட் ட்ரைனிங் வந்து நடந்துட்டுருக்குங்க. மிகப்பெரிய அளவுக்கான ட்ரைனிங்கு. அதாவது பென்ஷன் கொடுக்குறன்ற பேரில் அந்த வயசான காலத்தில் அவங்க கூட்டு போய் டென்ஷன் பண்ணி விடுறீங்களே நியாயமாக? பென்ஷன் டென்ஷன் இது ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த வயசான காலத்தில் குண்டு தூக்கி சா தாத்தா சுட போங்க தாத்தா அப்படின்ற மாதிரிலாம் நியாயமா? அதனால தான் செக் ரிப்பப்ளிக் என்ன சொன்னாங்க, ஏற்கனவே ஒரு நாலாயிரம் சோல்ஜர்ஸ் மேலே அவங்க நாட்டுக்குள்ளே போய் நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது. இப்போ நேற்று என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க எங்கள் நாட்டுக்கே அனுப்பிட்டோம், நாங்கள் இங்கே ட்ரைனிங் கொடுத்துக்கிறோன்னு இருக்காங்க. ஏன்னா எத்தனை பேர் வந்து நடந்து வந்து இங்கே தேடுறாங்களோ அவங்க நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒன்று. இரண்டாவது, வெஸ்டர்ன் நாடுகளோட ஆயுதங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒர்க் ஆகுதான். நேட்டோ நாடுகளோட ஆயுதங்கள்லாம் அறிவிக்கிறேன்னு சொன்ன உடனே இங்கே ஒர்க் ஆகுதான், சூப்பராக ஒர்க் ஆகுது. கிட்டத்தட்ட கார்கிவ் பகுதியில் முன்னேறுவதற்கு தடுமாறி கொண்டிருக்கிறது, முன்னேற முடியாமல் திணறி கொண்டிருக்கிற ரஷ்யாவுக்கு நீங்கள் அறிவித்த ஆயுதங்கள்லாம் வேற லெவலில் இருக்கிறது. சீக்கிரம், ஏன்னா ஆறு பில்லியன் அளவுக்கான பேக்கேஜ் air defence system, Germany வேற பெரிய அளவுக்கு ப்ரொவைட் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சேரும்போது பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக கார்கிவ் ஆப்ரேஷன் வந்து வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கார்கிவ் ரீஜன் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அஃபென்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ரஷ்யா வந்து தனது தோல்வியை வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கான பிளானுமே பண்ணிட்டாங்களாம். தோத்துட்டா என்ன பண்ணுறதுன்ற அளவுக்கு. எப்படி அறிவிப்புக்கே எப்படின்னா இன்னும் உள்ள களத்தில் இறங்கும்போது என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் அவர் ஃபைகோ அவர்கள் வந்து முதன்முறையாக ஓட்டு போட வந்திருக்கிறார். குறிப்பாக இப்போ யூரோப்பியன் பாராள பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது இல்லையா, அந்த எலெக்ஷனுக்கு முதல் முறையாக ஓட்டு போட வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த தடவை குறிப்பிட்ட அளவுக்கு ஃபார்வர்ட் விங்கோட எம்பிஸ் வந்து அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் அந்த ஓட்டை வந்து நம்ம சொல்லலாம் நம்ம. அதே போல் கனடாவுக்கு இந்தியா தரப்பில் மிக கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இந்திரா காந்தி அவரோட உருவ படத்தை வச்சுட்டு சீக்கியர்கள் வந்து சுடுற மாதிரி இந்திய கொடியை வந்து அப்படியே கித்தி கத்தியில் கிழிச்சு அதை வந்து நெருப்பு கொளுத்துற மாதிரி இந்த மாதிரியான தேச துரோக நடவடிக்கைகள், தேச துரோக நடவடிக்கைகள்லாம் இந்தியாவுக்கு எதிரான ஸ்லோகன்கள் இந்த மாதிரி நடவடிக்கைகள்ல அங்கே கனடாவுடைய காவல்துறை சுற்றி பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. எதுவுமே தடுக்கலாம் இல்லை. ஆனால் ஒரு லேடி போயிட்டு தடுக்கிறாங்க. அதை நீங்கள் கொடியை மெரிக்கக்கூடாது, எரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் தடுக்கிறாங்க. பட் அவங்கள வெளியே தள்ளிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்கள அடிக்காத குறையா கிட்டத்தட்ட அடிக்கவே போயிட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள், காலிஸ்தான் பிரிவினைவாதிகள். அதுக்கப்புறம் அவங்க அமைதியாக வந்து போயிட்டாங்க. பட் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி ஒரு கேள்வி கூட கேட்கல, ஏ நாட்டோட கொடியை நீங்கள் நட்புறவு வளர்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து நியாயமாக இதுக்கான விளக்கங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு கனடா அரசாங்கத்துக்கிட்ட கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைய பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். வழக்கம் போல் வழக்கம் போல் அப்படின்னா வந்து வடகொரியா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முந்நூறு பலூனு மீண்டும் தென்கொரியா பக்கம் பறக்க விட்டுருக்குறாங்க. மறுபடியும் டென்ஷன் ஆயிட்டாங்க தென்கொரியா. அதனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலையிலேருந்தே கே பாப் சாங் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லை பகுதியில் போட்டு துவம்சம் பண்ணி தூள் ஆக்கிட்டு இருக்காங்களாம், பாட்டு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. இந்தியாவில் அமேசானுடைய ஒர்க்கர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு போராட்டத்தையும் பெரிய அளவுக்கான கம்ப்ளைண்ட்டும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐம்பது டிகிரி செல்சியஸில் எங்களுக்கு வேர் ஹவுசஸில் ஒரு கேப்பு கொடுக்கல, ஒன்றுமே இல்லை, ஒரு சேஃப்டி கன்சர்ன்ஸ் எதுவுமே இல்லை, மிகப்பெரிய அளவுக்கான வேலையை வாங்குறாங்க, தெல்ல தொழிலாளர் சேஃப்டி வந்து இங்கே வந்து பாதுகாக்கப்படவில்லை என்று வேலை நிறுத்தத்திலையும் ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல் ஒலிம்பிக்கில் முதல் முறையாக ஒலிம்பிக் வீரர்களுக்கு தங்கப்படுகிற விடுதியில் நாங்கள் ஏசி அறையெல்லாம் எதுவுமே செட் பண்ணல, நாங்கள் ஒட்டுமொத்தமாக இயற்கையை நோக்கி க்ரீனிஷ் நோக்கி நகர்கின்றோம். ஸோ ஏசி வந்து செயற்கையாக உருவாக்கி அதனால் ஏற்படுகிற வெப்பம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது. அதனால் நாங்கள் முழுமையாக ஏசி இல்லாத ஒரு கிராமமாக ஒலிம்பிக் கிராமத்தை வந்து உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்னு நம்ம இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீரர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா சூழ்நிலையும் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு எதுக்கு ஏசின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாரிஸ் அதுக்கான நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒரு விஷயம் என்னன்னா, பைடன் கேட் வாக் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
மற்ற கேட் வாக் கூட பரவாயில்ல. இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா பைடன் வந்து இப்படி இந்த கோழி உட்கார மாதிரி இப்படி உட்காந்து இப்படி நிற்பார்ல, அப்படி இப்படி இப்படி திரும்பார்ல ரோபோ மாதிரி, இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது நம்ம கூட ஓட்டினா பரவாயில்லைங்க, அவங்க நாட்டு மக்களே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது போனால் hello excuse me Biden walk எப்படின்னா போதும், அவங்களே இப்படி உட்காந்து கேக் கேக் அப்படின்னு வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்களாம். கேக் அப்படின்ற மாதிரி வந்து நட நடக்க ஆரம்பிக்கிறாங்களாம். இது கோட்டசாமிக்கே வந்து சோதனை. கோட்டசாமி என்ன பண்ணுவாரோ தெரியல. இதுக்கப்புறம் அவர் உலுக்கி எழுதா கூட ம் என்ன பதில் சொல்ல போறாரோ தெரியல. டீசெண்டாக மாற்றிருக்கலாம், இன்னும் அவங்க மாற்றாமல் இன்னும் என்னென்ன போகிற நடவடிக்கை என்னென்ன எடுக்க போகிறாங்களோ தெரியல. நேற்று இந்தோனேசியா, ஆஸ்திரியா, டர்க்கி இங்கே எல்லாமே பெரிய மழை, ஸ்பெயின் எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய அளவுக்கான மழை பொழிவு. ஒவ்வொரு நாட்டிலையும் அப்ராக்சிமேட்டாக மூணு நாலு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது திடீரென்று மழைப்பொழிவு. ஸோ இந்த மாதிரியான மழைப்பொழிவுகளும் இப்போலாம் மழைப்பொழிவு இதுக்கு முன்னால் சர்வசாதாரண மழை இப்போலாம் பொழிந்தாவே பாதிப்பு தான், அடுத்த உடனே பாதிப்பு தான். ஒருவேளை ஆக்கிரமிப்பின் காரணமாக கூட இருக்கலாம், தண்ணி போகிற பாதை எல்லாமே நம்ம அடைச்சிட்டு மீதி எல்லாமே இருக்கிறதுனால கூட இருக்கலாம். ஸோ பார்க்கலாம். மழையோட பாதிப்புகள் ஒரு பக்கம் அதிகமாகி கொண்டே தான் இருக்கிறது, இன்னொரு பக்கம் வெயிலோட தாக்கம் அதிகமாகி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.